நிறைய திருட்டு தீர்க்கதரிசிகள் இன்றைய கிறிஸ்தவத்துல முளைச்சி ஜனங்களை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல கோயம்புத்தூர்ல இப்போ ரோஷன் ஒருத்தர், அவர் பேர் ரோஷன் தான் நினைக்கிறேன். அவர் தன்னையே தீர்க்கதரிசி அப்படின்னு தன்னைத்தானே பட்டம் சுட்டி கொள்கிறார். அதுக்கு பின்னால ரெவரண்ட் போட்டுக் கொள்கிறாரு. அதுக்கு பின்னால் நான் சுவிசேஷம் மட்டும்தான் அறிவிக்கிறேன் அப்படின்னு ஒரு பெரிய பொய்யெல்லாம் பேசுறாரு. ஆனா அவர் யூடியூப் சேனல் முழுக்கவும் தேடி பார்த்தேன், அவரே நிறைய விஷயங்கள்ல குறை பேசியிருக்கிறார். எப்பவுமே இந்த குறை பேசக்கூடாது குறை பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்களே குறை பேசுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பார்வைக்கு எதெல்லாம் தப்பா இருக்கோ, அவங்களுக்கு எகென்ஸ்டா யாரெல்லாம் பேசுறாங்களோ, அவங்களுடைய அனுமானத்துக்கு விரோதமாக யாரெல்லாம் நடந்துக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் அவங்க தப்பு தேய்ப்பாங்க. ஆனா இவங்களை மட்டும் யாரும் தப்பு சொல்லிடக்கூடாது. அதுல மட்டும் என்ன செய்வாங்க, குறை சொல்லக்கூடாது குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுல இந்த கள்ள தீர்க்கதரிசி ரோஷன் அப்படிங்கிறவரு பாத்தீங்கன்னா தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொண்டு நான் ஒரு ரெவரன் என்கிற பட்டத்தை அது ஒரு கெத்தாக கௌரவமாக சொல்லி கொண்டிருக்கிறாரு. கடந்த வீடியோவில் பாத்தீங்கன்னா ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவு தெரிவித்து, நான் என்ன சொல்றேன்னா ஆதரவு தெரிவிக்கிறதுங்க அவங்களுடைய விருப்பம். சிலவங்க எதிர்ப்பை தெரிவிப்பாங்க, சிலவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க, அதெல்லாம் அவங்களுடைய சொந்த விருப்பம். இதுல நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த வசனத்தை தவறாக வளைக்கக்கூடாது. அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற சொல்லி பைபிள் வசனத்தை என்ன செய்வாங்கன்னா இவங்க இஷ்டத்துக்கு திருப்புறது. அதனாலதான் நான் அதுல ஒரு குறிப்பிட்ட வசனத்துக்கு கூட விளக்கம் கொடுத்திருப்பேன். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பான்னா, அவன் 7 தரம் விழுந்தானா அவன் எப்படி நீதிமான்னு சொல்ல முடியும்? அப்போ ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கணும் அப்படின்னா இஷ்டத்துக்கு விளக்கம் கொடுக்க கூடாது. தப்பானவர்களுக்கு ஆதரவாக வசனத்தை வளைத்து திரிக்க கூடாது. அது பெரிய மிகப்பெரிய ஒரு சாத்தானுடைய செயல். அது அது ஒரு பாவம், சொல்ல போனா பெரிய சின்ன அதெல்லாம். அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு நிறைய பேர் செய்யறதுனாலதான் நம்ம இந்த மாதிரியான வீடியோக்களை போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். ஸோ கடவுள் அதற்காகவே சிலரை அபிஷேகிக்கிறார். நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா புத்தி சொல்ற ஒரு ஊழியம் அப்படிங்கிற ஒரு ஊழியமே இருக்குது. என்ன பிரதர், புத்தி சொல்றதுக்கும் குற்றம் சாட்டுறதுக்கும் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ரெண்டும் ஈவனான ஒரு விஷயம்தான். ரோமரின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, போதிக்கிறவன் போதிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் நிலைத்திருக்க கடவன் அப்படிங்குது. அப்ப அன்னைக்கு சபைகள்ல பாத்தீங்கன்னா புத்தி சொல்றதுக்குன்னே ஒரு தனித்துவமான ஊழியம் இருந்தது. இன்னைக்கு பைபிள்ல சொல்லப்படாத நிறைய ஊழியங்கள்லாம் முளைச்சி ஊழியம், அந்த ஊழியம் இந்த ஊழியம் அப்படின்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே பைபிள்ல சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஊழியம் என்னன்னு தெரியுமா? அதுதான் புத்தி சொல்லுகிற ஊழியம். சரி, இப்ப யாருக்கு புத்தி சொல்லுவோம்? புத்திமதிங்கிறது யாருக்குங்க சொல்லுவோம்? உங்க பிள்ளைகளுக்கு நீங்க புத்தி சொல்றீங்க. எப்போது அந்த பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுவீங்க? ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு புத்தி சொல்றாரு, எப்போது அவர் புத்தி சொல்லுவாரு? எப்போதெல்லாம் உங்க பிள்ளைக ஒழுங்கற்று நடக்கிறார்களோ, தவறாக செயல்படுகிறார்களோ, அப்போதெல்லாம் நீங்க போய் உங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்வீங்க? புத்திமதி சொல்லுவீங்க. அப்ப திருச்சபைக்குள்ள ஒழுங்கற்று நடக்கும்போது, தவறான ரீதியிலே செயல்படும் பொழுது அங்கே புத்தி சொல்றதுக்குன்னே ஒரு தனித்துவமான ஊழியம் இருந்துச்சு.
அந்த ஊழியத்தை அவர்கள் செய்தார்கள் என்று வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக நமக்கு போதிக்குது. அப்படிதான் நீங்க பல இடங்கள்ல அப்போஸ்தலர்களும் நிறைய புத்திமதி சொன்னாங்க. அப்போஸ்தலர்களால் உருவாக்கப்பட்ட மூப்பர்கள் சீஷர்களும் பாத்தீங்கன்னா புத்தி சொல்ற ஊழியத்தை அன்றைக்கு சபைகளிலே செய்தார்கள் என்று பல வசனங்கள் இருக்கிறது. நீங்க 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்திலேயே நீங்க வாசிக்கும் போது, நீங்க புத்தி சொல்லுங்கள், காலம் எவ்வளவு சமீபமாய் இருக்க பார்க்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாய் நீங்க புத்தி சொல்லுங்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. சோ புத்தி சொல்ற ஊழியம் தவறானவர்களை, தவறாக வாழ்கிறவர்களை, சபைக்குள்ளே சாட்சிகேடாக இருக்கிறவங்களுக்கு புத்தி புகற்ற ஒரு ஊழியம் இருக்குது. ஆனா நிறைய பேரு புத்திமதி சொன்னாலே குறை சொல்றான், குறை சொல்றான், குறை சொல்றான். குறை சொல்லாத அளவுக்கு வாழுங்க ஐயா. நீங்க குறை சொல்லாம வாழ்ந்தீங்கன்னா இங்க யாரும் புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புத்திமதிங்கிறது அது வேணும். யாரெல்லாம் நாசமடைவான்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் சொல்ற புத்திமதியை கேட்காம போறாங்கன்னா அந்த பிள்ளை தான் நாசமடையும். சரிங்களா? அப்ப நீதிமான் குட்டும் போது அது என்னைய போல எடுத்துக்கணும். தப்பு நம்ம கிட்ட இருக்கும்போது தேவனுடைய பிள்ளை சுட்டி காட்டும் போது அதை தார்மீகமாக ஏற்றுக்கொள்வதுதான் சரியான விஷயம். அப்ப அன்றைய சபைகள்ல பாத்தீங்கன்னா புத்தி சொல்றதுக்குன்னு ஒரு ஊழியர் இருந்துச்சு. அதனாலதான் தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது கூட, நீ ஊழியக்காரர்கள்ல ஊழியர்கள் சபையை நடத்துறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க பாவம் செஞ்சாங்கன்னா எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்று வசனம் இருக்குது. ஸோ அவங்க தான் ரோல் மாடல். ஸோ அவங்களே ஒரு தப்பான செயல்ல செஞ்சாங்கன்னா அவங்கள பின்பற்றி இதெல்லாம் தவறில்லை போல அப்படின்னு ஒட்டுமொத்த சீசர் கூட்டமுமே அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுவாங்க. அதனாலதான் முக்கியமான இடத்துல இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக கற்றுக் கொடுக்கிற இடத்துல ஒரு போதகர்களாக ஒரு சபையை நடத்துகிறவர்களாக இருக்கிறவங்க தவறு செய்வார்களானால், பாவம் செய்வார்களானால் எல்லாருக்கும் முன்பாக அவர்களை கடிந்து கொள் என்று வசனம் சொல்கிறது. நாமும் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுறோம். இன்னும் அறகரையா நம்ம போடுறது இல்லை. நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, நீங்க என்ன பண்றது சின்ன சின்ன கட்டெடுத்து நீங்க வீடியோ போட்டு குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்பா அந்த வீடியோவை நாங்க முழுசா கேட்டு அனலைஸ் பண்ணி தான் வீடியோ போடுறோம். ஒன்னும் சின்ன கட்டெடுத்து நம்ம அவரை குற்றப்படுத்தினாலும் நமக்கு என்ன வரப்போகுது? நான் ஒரு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவன், எனக்குள்ளும் தெய்வ பயம் இருக்குது. அப்படி ஒன்றும் தவறாக நம்ம என்ன செஞ்சிட மாட்டோம். ஆமா, அவர் சரியா பேசி அந்த ஒரு சின்ன பிட்டை கட்டெடுத்து அவங்கள தப்பா ப்ரொமோட் பண்ணணும் நமக்கு அவசியம் இல்லை. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம போடுறோம். ஆனா என்ன விஷயம்னா, அவங்க போடுற யூடியூப் வீடியோடைய கட்டை எடுத்து நாம வந்து பெருசா போட முடியாது. அது யூடியூப் தடை செய்திருக்குது. அது அவங்களுடைய கண்டென்ட் சொல்லியிருக்குது. இப்போ இந்த ரோஷன்ங்கிறவர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த கள்ள தீர்க்கதரிசி என்ன பண்ணிருக்கிறாருன்னா, நாம ஒரு சின்ன கட்டத்தான் அவர் பண்ண அந்த தவறான உபதேசத்தை விளக்கப்படுத்தி போட்டிருக்கிறோம். அதுக்கு நமக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்திருக்கிறாரு. நான் அதுல என்ன வீடியோ கொடுத்திருந்தேன், ஒரு தவறானவனை விமர்சனம் பண்றவன், அவர் குற்றவாளி அப்படின்னு சுட்டி காட்டுறவன் பூரா பெரிய பாவத்தை செஞ்சிடறான், அவரை குற்றப்படுத்தாதவன் எல்லாம் நல்லது செய்யறான், அவன் பாட்டு கடந்து போயிடுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான உபதேசத்தை செய்தார். வேதாகமம் அப்படி போதிக்கல. நீதிமானை நீதிமான் என்று சொல்லணும், குற்றவாளியை குற்றவாளி தான் சொல்லணும்னு பைபிள் வசனம் சொல்லுது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாத இல்லாதென்றும் சொல்லுங்கள் என்று பைபிள் வசனம் சொல்லுது. அப்போ ஒரு தவறானவனை புகை போட்டு கிளப்பு மாதிரி பப்பு மாதிரி ஒரு சபையை மாத்தி தப்பு தப்பாக உபதேசம் பண்ணி ஒரு பாட்டு தானே ஜான் ஜெபராஜ் எழுதியிருக்கிறாரு. அந்த பாட்டுல நல்லா காசு பணம் இருக்கிறனால பல லட்சங்களை கொட்டி நல்லா இசையமைப்பாளர்களை வச்சு பாட்டு எழுதுறாரு, அவ்வளவுதானே. அவர்கிட்ட வேற என்ன இருக்குது? அவரை இந்த அளவுக்கு போற்றி உயர்த்தணுமா? பைபிள்ல எவ்வளவோ பெரிய பரிசுத்தவான்களா இருக்காங்க, தேவனுக்காக ரத்த சாட்சியா மரிச்சவங்களாம். அவங்களுக்காக கூட இந்த அளவுக்கெல்லாம் யாரும் வந்து வரிஞ்சு கட்டி நிக்கிறது இல்லை. ஒரு சாதாரணமான ஒரு மனுஷனுக்கு, அதுவும் ஒரு ஈனத்தனமான காரியத்தை செய்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷனுக்கு, சபையில இருக்கிற பெண்கள்ட்ட எல்லாம் மிஸ்யூஸ் அதெல்லாம் நிரூபணமானதுதான். மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணு கூட அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். அவரே ஒரு ஆடியோ பதிவுல அது கேஷுவல்னு சொல்றாரு. அவர் அந்த அம்மாவுக்கு முத்தம் கொடுத்ததை ரொம்ப கேஷுவல்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஆளுக்கு பக்காலத்து வாங்குற இவங்கெல்லாம் பார்க்கும்போது இவங்க எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியர்களா இருப்பாங்கன்னு பாருங்களேன். எப்பவுமே இனம் இனத்தோடு தான் செய்யும். ஒரு விபச்சாரக்காரன் விபச்சாரக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுவான். விபச்சாரக்காரன் மனம் திரும்பணும்னு சொல்றது அது வேற விஷயம். ஆனா விபச்சாரக்காரனுக்கு ஆதரவா போய் நிக்கிறோம் பாத்தீங்களா, அவன் செஞ்சதெல்லாம் சரிதாங்க. நாங்க இதுல வேற அவருக்கு ஒரு பெருமை வேற. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஜான் ஜெபராஜுக்காக ஆதரவு தெரிவித்து முதல் முதல்ல வீடியோ போட்டது நான் தான். அவார்டு கொடுப்போம், தூக்கிட்டு வந்து என்ன செய்யுங்க, பெரிய அவார்டை என்ன செஞ்சிருவான், பத்மபூஷன் விருது, அந்த விருது, இந்த விருதுலாம் வந்து வாங்கி கொடுத்துருவோம். ஐயா, ஒரு போக்சோ வழக்குல கைது பண்ணப்பட்டு ஒரு சின்ன பிள்ளைகளை சீரழிச்சவன் தான் மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட கைது செய்யும் போது கூட அங்க என்ன செய்யறாரு, லாட்ஜில் அந்த பெண்ணோட தான் உட்காந்துருக்காரு. போட்டோ ஆதாரத்தோட வந்துருச்சு. அவர் வாய் திறந்தே நான் இன்னொரு பெண்ணோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், இப்ப என் மனைவிக்கு எனக்கு கருத்து வேறுபாடு, அதனால நான் வேறொரு பொண்ணோடு கூட நான் இருக்கிறேன், இப்படிலாம் ஓப்பன் டாக்கா சொன்ன ஒரு மனுஷனுக்கு நீ ஆதரவு தெரிவிக்கணும், நீ எப்பேற்பட்ட கேவலமானவனா இருக்க முடியும்? அந்த வீடியோவில் நீர் அவரை குறித்து ஆதரவு தெரிவித்து பெருமையாக பேசுறது அது உன் விருப்பம். அதுக்கு எதுக்கு கடவுளை நீ இழுக்கிற? கடவுளுடைய வசனத்தை ஏன் திரிக்கிற? அப்ப அதை குறித்து நான் விமர்சனம் பண்றேன். தேவ ஊழியனா அதை நான் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அதுல அவர் சொல்லுவாரு, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவன். பாருங்கள், தாவீது சவுலை தேவன் எத்தனை முறை தாவீது கிட்ட ஒப்பு கொடுத்தாலும் தாவீது எடுத்த முடிவு அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் கை போடாது. நாங்க என்ன தூக்கு கயிறை தூக்கிக்கிட்டு ஜான் ஜெபராஜ் கழுத்துல மாட்டி விட்டு தொங்க வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், இல்ல கையில வாழை வச்சு வெட்டி கொல்லணும்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோமா? எப்பா தவறு தானே சுட்டி காட்டிட்டு இருக்கோம். இதுக்கும் சவுல தாவீதின் கையில ஒப்பு கொடுத்ததுக்கு என்ன இருக்குது? சவுல தாவீதின் கையில ஒப்பு கொடுத்தார், உண்மைதான். தாவீது கொல்லல. கடவுள் அபிஷேகம் பண்ணின மனுஷமே நான் கை போடுவது எப்படி அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? அவர் பண்ண தப்ப வந்து நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லல தாவீது. அவரை நான் குத்தி கொலை செய்ய நான் போகல, ஏன்னா கடவுள் அவரை ராஜாவா வச்சிருக்கிறாரு, அதனால நான் அவரை கொல்ல மாட்டேன் அப்படின்னு நிக்கிறாரு. நாங்க ஒண்ணு ஜான் ஜெபராஜை கொலை செய்யலையே ஐயா, ஜான் ஜெபராஜன் திருந்தணும் தான் நாங்க விரும்புறோம். எங்க ஆதங்கம் உங்களுக்கு புரியுதுங்களா? சோ ஜான் ஜெபராஜ் திருந்தணும். திருந்தாம இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யும் போது இவனை போல நிறைய பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அவனும் பல பெண்களோடு தொடர்பு வச்சுக்கிட்டு கேஷுவல்னு பேசுவான், கடைசியில மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு கேஷுவல்னு பேசுவான்.
பப்பு மாதிரி கிளப்பு மாதிரி சபையை உருவாக்கிக்கிட்டு அதெல்லாம் பிரசன்ன நினைச்சு ஏமாத்திக்கிட்டு இருப்பான். ஸோ அதுக்காக தான் அந்த அங்கலாய்ப்பினால தான் ஜான் ஜெபராஜ் போன்று பலர் உருவாயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்காண்டி தான் நம்ம வீடியோ போட்டு போட்டு விழிப்புணர்வு காட்டுறோம் இதை வச்சு. ஸோ இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் பணம் பெருக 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 இந்த மாதிரி பாவத்துல விழுவாங்க. அந்த பாவமெல்லாம் அவங்களுக்கு கேஷுவலா தெரிய ஆரம்பிச்சிடும். கடவுள் கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர் அப்படின்னு தொடர்ந்து போவாங்க. அப்ப இவர்களை பின்பற்றி அநேகர் கேட்டுக்கு போகிற வாசலுக்குள்ள போயிருவாங்கிறக்காண்டி வீடியோ போடுறோம். ஸோ அவருக்கு சொம்பு தூக்குற நீர் எப்படி தீர்க்கதரிசி, உடனே நீரே தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிறதா?
நான் இப்போவும் நான் ஒரு ஊழியன். ஆண்டவர் எனக்கு தீர்க்க தரிசன வரத்தை கொடுத்திருக்கார். I am a prophet தான்.
நமக்கு தாமே பட்டம் போட்டுக்கிறது தீர்க்கதரிசி, ரெவரண்ட், பயப்படத்தக்கவர். கர்த்தர் மட்டும்தான் இங்க பயப்படத்தக்கவர். சகோதரரே, நீங்களும் முதல்ல மனம் திரும்புங்க. காப்பிரைட்ஸ் கொடுக்கறதுனால சத்தியத்தை சொல்லாமல் நாங்க மறைச்சு வைக்க மாட்டோம். சத்தியத்தை சொல்வதற்காகவே அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். யூடியூப் சேனலை எங்களை விட்டு தூக்கிட்டா நாங்க இந்த சத்தியத்தை சொல்ற நிப்பாட்டிடுவோமா? இன்னும் புது சேனல் ஓப்பன் பண்ணி உங்களுக்காண்டி 50 வீடியோ போடுவோம். முடிஞ்சிச்சுன்னா நான் சொல்லுகிற வசன விளக்கத்துக்கு இல்ல நான் பிரதர் சொல்றது, டேனியல் பிரதர் சொல்வது தவறான கருத்து, அவர் சொன்ன வசனத்தினுடைய விளக்கம் தப்புன்னு நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. நான் ஒரு வசனத்துக்கு ஒரு விளக்கத்தை தருகிறேன். அந்த வசனம் பொய்யாக இருக்கிற பட்சத்துல நீங்க உங்களுடைய விளக்கத்தை கொடுங்க தாராளமாக. என் வீடியோ எடுத்து போட்டு நான் உங்களுக்கு குறை சொல்ல மாட்டேன். அந்த விளக்கம் சரியா மக்கள் ஆராய்ஞ்சு பார்க்கட்டும், பைபிள் எடுத்து வாசிச்சு பார்க்கட்டும். அப்படியாவது அவங்க இதுக்காண்டியாவது தேடி பைபிளை வாசிச்சு கொஞ்சம் தெளிவடையட்டும். ஆனா ஜான் ஜெபராஜுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சு அவர் தவறு செய்கிறாருன்னு உங்களை விமர்சனம் பண்ண உடனே எங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து எங்களை எதிர்க்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க எப்பேற்பட்ட நியாயவாதியாக இருப்பீங்க? தப்பு செஞ்சவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, எங்களை நீங்க பகைக்கிறீங்க. என்னையா இது நியாயம்? விமர்சனம் பண்ணது கூட உங்களால பொறுக்க முடியலன்னா நீங்க என்ன கிறிஸ்தவர்? நியாயமான முறையில் தானே விமர்சிக்கிறேன். வேத வாக்கியத்தை தவறாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது தானே நான் வந்து ஆதங்கப்பட்டு விளக்கத்தை கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் ஒரு தவறான முன் உதாரணம். நன்றாக கவனிங்கள். தவறு செய்தவர்கள் நம்முடைய சகோதரர்களாக இருந்தாலும் சபையில வர்றவங்களா இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவது என்பது வேதாகமத்தின் அடிப்படையில் சரியானது. அன்றைக்கு பவுலே பாருங்களேன், 1 தெசலோனிக்கேயர் புத்தகத்துல நீங்க வாசிக்கும் போது அங்கு ஒரு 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 மக்கள், ஒரு கூட்ட மக்கள் தவறு செய்யறாங்க. என்ன தவறு செய்யறாங்க? சிலர் வீண் அலுவல்காரர்களாக எந்த வேலையும் செய்யாம ஓசிலேயே சாப்பாடு சாப்பிட்டு சபைக்குள்ள சுத்திட்டு அலையிறான். இதை பவுல் பார்த்துக்கிட்டு அப்படியே கண்டும் காணாதபடி போகல. உங்க மாதிரி யாரையும் குற்றப்படுத்தக்கூடாதுன்னு அவர் போகல. நிருபத்துல எழுதி எல்லாரும் வாசிக்கிறபடி வைக்கிறாரு. இப்பயும் நம்ம உட்காந்து வாசிச்சிருக்கோம். 2000 வருஷமா, 2000 வருஷத்துக்கு முன்னால தெசலோனிக்கேயர் பட்டணத்துல சில பேர் சோம்பேறியா சுத்திட்டு இருந்திருக்காங்க. சாப்பாட்டை தின்னுபிட்டு நல்லா சுத்தி ஓசி சோறு தின்னுட்டு சுத்திட்டு அலைங்க, எந்த வேலையும் செய்யாம அலைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத 2000 வருஷமா பைபிளை நம்ம வாசிச்சுட்டு இருக்கிறோம். அது நமக்கு போதிக்குது இன்னைக்கும். நாம் வீண் அலுவல்காரர்களாய் எந்த வேலையும் இல்லாம ஓசி சோறு தின்னுட்டு அலையக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு நமக்கு அந்த வேதாகமம் போதிக்குது, அவங்களுக்கு எழுதப்பட்ட அந்த வார்த்தை. அப்ப பவுல் என்ன செய்யறாரு? அவங்களுக்கு புத்தி புகட்டுகிறார். நான் உங்களுக்கு புத்தி சொல்றேன், உங்க கையில நலமான வேலை செய்யுங்க, இப்படி எல்லாம் பவுல் போதிக்கிறாரு. இன்னும் பல தவறான உபதேசத்தை செய்கிறவங்களை குறித்து எச்சரிக்கையா இருங்க, கண்ணானாகிய அலெக்சாந்தருக்கு எச்சரிக்கையா இருங்க, இப்படிப்பட்ட துர் உபதேசியாளர்களுக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்கள் என்று வேதம் போதிக்குது.
நல்லா கவனிங்க. இந்த தப்பானவன் அயோக்கியன் அப்படிங்கிற அவன் கிறிஸ்தவத்தில் இருக்கிறான், ஊழியம் செய்யறான், அதுக்காண்டி நம்மவர்கள் நம்ம மூஞ்சியிலே காரி துப்பக்கூடாது, கிறிஸ்தவங்க மேலேயே குறை பேசக்கூடாது, இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. பைபிள்ல கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவர்கள் குறை பேசியிருக்காங்க. தப்புன்னு இருக்கும்போது அதை தவறு அப்படின்னு தான் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நம்ம வெளியே உள்ளவனை நியாயந்திருக்கு நம்ம அதிகாரி இல்லைங்க. நீங்க தெளிவாக 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. சபையிலே நாம் நியாயம் தீர்க்க வேண்டும், சபையிலே தவறு செய்கிறவர்களை நீங்க நியாயம் தீர்க்கணும் என்றே பவுல் எழுதி அதுக்கு தேவன் அக்செப்ட் பண்றாரு. நமக்கு புறம்பே இருக்கிறவர்களை குறித்து நம்ம எந்த தீர்ப்பு செய்ய முடியாது. அவன் யாரு நமக்கு? உள்ள இருக்கிறவர்களை குறித்து தானே நம்ம ஒழுங்குபடுத்தணும். அதனால அந்த தப்பானவனை நீங்க புறம்பே தள்ளுங்கள் அப்படின்லாம் பைபிள்ல ரொம்ப தெளிவா வசனம் இருக்குது. சோ வேதாகமம் முழுக்க முழுக்க தவறானவர்களை கண்டிக்க சொல்லுதான் நமக்கு ஊக்கப்படுத்துதே ஒழிய நம்மவர்கள் கிறிஸ்தவர்கள் என்கிறதுனால அவர்களை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லலை. இன்னும் ஆக்சுவலா சொல்ல போனா தொடர்ந்து இந்த தவறுக்குள்ளேயே கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க என்னைக்குமே கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து தான். இவர்களால் இந்த பரிசுத்த மார்க்கம் தூசிக்கப்படும். அவங்க தப்ப சுட்டி காட்டுறனால நம்மால பரிசுத்த மார்க்கம் தூசிக்கப்படும். அப்படின்னா பவுல் இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாரு. அப்படின்னா அப்போஸ்தலர்கள் யாரும் இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்களே. நிருபங்கள் தோறும் சபையை குற்றப்படுத்தியில அப்போஸ்தலர்கள் எழுதுறாங்க. நீங்க வெளிப்படுத்துற விசேஷத்துல கூட சபைகளுடைய எல்லா தவறுகளையும் யோவானின் மூலியமாக கடவுள் சுட்டி காட்டுற விஷயத்தை நம்ம பார்க்கிறோமே. அப்ப நம்ம அவங்க அவங்களே காரி துப்பி கொள்றாங்களா? நம்ம அப்படி எடுக்கக்கூடாது. தவறான போக்கை நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியதாயிரும். ஆண்டவர் ஓமானம் பேசுறாரு. ஒரு தோட்டத்துல தன்னுடைய எஜமான் நல்ல கோதுமை மணிகளை விளைய வைக்கிறார். அப்ப மறாத நாள் வந்து பார்க்கும்போது, சில நாட்கள் வந்து பார்க்கும்போது அங்கே களைகள் ரொம்ப செழிப்பா வளர்ந்துருக்குது. அப்ப அந்த எஜமானுடைய வேலைக்காரன் கேட்கிறான், எஜமானே, நீ நல்ல கோதுமையை அல்லவா தோட்டத்திலே விதைத்தீர், இப்படி களைகள் வந்திருக்குதே, இது எப்படி வந்துச்சுன்னு கேட்கும்போது அதை சத்துரு விதைத்தான் அப்படின்னு அந்த எஜமான் சொல்றாரு. உடனே இந்த வேலைக்காரன் சொல்றான், போய் உடனே அதை பிடுங்கி களை எடுத்துட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல, நீ களைகளை பிடுங்குறேன்னு சொல்லி சில நேரத்துல கோதுமை மணியையும் பிடுங்கிடுவ, அதனால அறுப்பு காலம் வரைக்கும் நீ காத்துரு அப்படிங்கிறாரு. இப்பயும் நல்லா கவனி, இந்த வசனத்தையும் இந்த தப்பானவங்க எடுத்து பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. என்னைக்குமே இவங்க வேலை பூரா இப்படிதான். பைபிள்ல ஒரு தெளிவான ஒரு வசனம் இருக்கும், அதை இவங்களுக்கு ஆதாரமாக பயன்படுத்திக்கிறது. இந்த சட்டத்துல ஓட்டையை கண்டுபிடிச்சு குற்றவாளிகள் தப்பி போவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பைபிள்ல இருக்கிற வசனத்தையும் ஓட்டை கண்டுபிடிச்சு போறது. ஆனா பைபிள்ல ஓட்டையெல்லாம் கிடையாது. நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா அது தெளிவா இருக்கும். அங்கேயும் அந்த எஜமான் என்ன சொல்ற, அறுக்காத, அதனா நியாயந்து இருக்காதங்கிறார். நரகத்துல போடாத, அக்னி சூளையில போடுறக்காண்டி அறுத்துறாதங்கிறார். அதுக்காண்டி இது கலைன்னு சுட்டி காட்டுறதை குறிச்சு எஜமான் சொல்லல. அங்க ஒரு கலை இருக்குது, அது கலை அப்படின்னு சுட்டி காட்டுற எந்த தப்பும் இல்லை. ஜான் ஜெபராஜ் ஒரு கள்ள போதகன், அம்மா ஒரு விபச்சார கள்ளன், அவங்ககிட்ட ஜாக்கிரதையா இருங்க, உபதேசத்துக்கு ஜாக்கிரதையா இருங்க. இந்த இப்ப சுத்திட்டு கலைகிறாரு, நமக்கு காப்பிரைட் கொடுத்துருக்கிறாரு இந்த ரோஷன், இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, இவர் பயங்கரமான ஆள், எச்சரிக்கையா இருங்க, இந்த ஆளை நம்பாதீங்க அப்படின்னு கொடுக்கறது தப்பு கிடையாது. நாங்க அதைத்தான் செய்யறோம். நாங்க ஒண்ணும் போய் அறுக்கலை. நாங்க என்ன கத்தியை தூக்கிட்டு வந்து நீங்க தப்பான உபதேசம் பண்றீங்கன்னு குத்தவா வந்துட்டோம். அது கிறிஸ்டியானிட்டி கிடையாது.
உங்களை மனம் திரும்பும்படி நாங்க அழைக்கிறோம், நீங்க மனம் திரும்ப மாட்டீங்கன்னு தெரியும். உங்களால வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க பாத்தீங்களா? இவர் போயிட்டு இருக்க சபையெல்லாம் கோயம்புத்தூர்ல எத்தனை பேரை கெடுத்து வச்சாருன்னு தெரியல. பல பேரை அற்புதம் செய்யறேன்னு ஏமாத்தி கெடுத்து, சுவிசேஷம் சொல்றேன்னு கெடுத்து, அவங்க மூலியமா ஒரு ஆதாயத்தை தேடிட்டு இருக்கிறாரு. இப்பயே ஒரு வீடியோவில் நிறைய விஷயங்களை வியூஸ் போல, ஜான் ஜெபராஜ் வீடியோ போட்டவொன்னே போறதுனால என்னமோ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா நிக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ நல்லா கவனிங்க. அப்ப வேதாகமம் என்ன போதிக்கிறது என்பதை குறித்து நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். அந்த இடத்துலயும் போய் அறுக்க கூடாதுன்னு தான் எஜமான் சொல்றாரு. ஏன்னா நீ வந்து நல்ல கோதுமை மணி அறுத்துவ அப்படின்னு. ஆனா இது களை என்று அடையாளம் காட்டுவது தப்பு இல்லை. இது களை என்பது நாங்க சொல்லித்தரோம். இந்த களைகளோடு கூட எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லித்தரோம். எப்பவுமே இந்த களைகள் பார்த்தீங்கன்னா கோதுமை மணிக்காக போடுகிற தண்ணீரை இதுவும் குடிக்கும், அதுக்கு போடுகிற உரத்தை இதுவும் சாப்பிடும். அது மாதிரி கிறிஸ்தவர்கள் என்கிற அந்த கூட்டமைப்புக்குள்ள, அந்த தோட்டத்துக்குள்ள, அந்த வயக்காட்டுக்குள்ள, இந்த நல்ல கோதுமை மணிக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படியே கோதுமை மணி மாதிரி களை, இந்த ஜான் ஜெபராஜ் போல, இந்த நமக்கு காப்பரேட் கொடுக்குற அந்த தாடிக்காரரை போல நல்லா செழிப்பா வளர்ந்துருப்பாங்க இவங்கெல்லாம். பாத்தீங்கன்னா நல்ல லக்ஸுரி வாழ்க்கை, நல்லா பொய்யா பேசி மக்களை அப்படியே வஞ்சிச்சு அவங்க கையில புதிய ஏற்பாட்டு இல்லாத தசமபாக போதனை, காணிக்க முறைமையெல்லாம் போதிப்பாங்க. அதெல்லாம் பைபிள்ல புதிய ஏற்பாடுங்கிறது புதிய பிரமாணத்துக்குள்ள வந்துட்டோம் நம்ம. பழையவைகள் எல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடையாது. அந்த பாரமான சுமைகள்லாம் நமக்கு இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு கடவுளுடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு நாம உற்சாகப்பட்டு ஏவப்பட்டு கொடுக்கிற முறைதான் இங்கே புதிய ஏற்பாட்டில் இருக்கே ஒழிய, பழைய ஏற்பாட்டிலே சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் இருக்கிற எந்த காணிக்கை முறையும் நமக்கு கிடையாது. ஆனா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காணிக்கை முறை தான் போதிப்பாங்க. செக்கா போடு, கோல்டா போடு, நீயே வந்து விழுந்துரு, இப்படி எல்லாம் போதிக்கிற கேஸ் தான் இவங்க. அந்த ஆளுக்கு ஆதரவு தெரிவிக்க இவன் எப்படி இருப்பான்? அவனை மாதிரி தான் கள்ளத்தீர்க்கதரிசி மாதிரி இருப்பான். ஸோ இந்த மாதிரி வஞ்சிச்சு உங்க பணத்தை பூரா ஆட்டை போறவனா இருப்பான். எல்லாம் வந்து என்ன போர்ஜரி கேஸ். இவங்களுக்கு இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, இப்ப ஆதரவு தெரிவிச்சுக்கிறது. கொலகாரன் கொலகாரனுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி, அயோக்கியன் அயோக்கியனுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இவங்க என்ன செய்வாங்க, ஆதரவு தெரிவிச்சுக்கிறது. ஆனா இவங்களுக்கு எந்த வசனமே தெரியாது. ஒரு வசனத்தோட விளக்கம் கேட்கல, தப்பு தப்பா தான் பண்றது. இப்பயும் பாருங்களேன், இந்த ஓமை ஆண்டவரை அறுக்காதான் தான் சொல்றாருயா. ஆனா களைய களையல்னு நாங்க அடையாளம் தானே படுத்தி கொடுக்குறோம். நாங்க ஒண்ணும் வந்து கத்தியை வச்சு அறுக்கலையே, அடையாளப்படுத்துறோம். ஐயா இந்த இவன் வந்து ஒரு கள்ள தீர்க்கதரிசி, இவன் ஒரு கள்ள போதகன், இவன் ஒரு தவறான உபதேசி, இவன் தப்பா உபதேசம் பண்றான் வேதவசனத்தை, இவங்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க அப்படி என்று தான் நாங்கள் சொல்லுகிறோமே ஒழிய, நாங்க ஒண்ணும் கத்தியை தூக்கிட்டு அறுக்க ஒண்ணும் போல. அங்கேயும் வசனம் நமக்கு தெளிவாக இருக்கிறது. அப்ப ஒன்று நன்றாக கவனிங்கள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட இந்த கோதுமை மணிகளோடு கலந்திருக்கிற களைகள் கொஞ்சம் செழிப்பாக இருக்கு. நீங்க நல்லா வயக்காட்டை பாத்தீங்கன்னா கோதுமை மணியை விட களைகள் ரொம்ப வசந்து இருக்கும். இருக்கிற சாரை பூரா சத்த பூரா இது குடிச்சிட்டு நல்லா செழிப்பா என்ன செஞ்சிருக்கும், ஆமா தப்பா மிஸ்யூஸ் பண்ணி வளர்ந்து நிற்கும். ஆனா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் நிச்சயமாக கடவுள் என்ன செய்வாரு, நியாயத்தீர்ப்பு ஒரு நாள் வச்சிருக்கிறார். அது வேத வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. நான் சொல்றேன், தப்பு செய்யறவனுக்கு மாத்திரமல்ல, தப்பு செஞ்சவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவர்களும் குற்றவாளிகள் தான். அந்த தப்பு செய்ய தூண்டினவர்களும் குற்றவாளிகள் தான். இந்த தாடிக்கார ஆசாமியை என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு வீடியோல, நம்ம கோடி முறை மறுபடியும் மறுபடியும் தப்பு செஞ்சுட்டு தான் இருப்போம் ரட்சிக்கப்பட்ட பிறகும். நம்ம யாரும் யோக்கியம் எல்லாம் கிடையாதுங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகும் நம்ம நூற்றுக்கணக்கான தடவை, லட்சக்கணக்கான தடவை, கோடிக்கணக்கான தடவை வாழ்நாள் முழுவதும் தப்பு செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். எப்ப எப்படி பேசுறாரு? ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவு தெரிவிக்கும்படி இந்த வார்த்தையை பேசுறாரு.
பல ஆயிரம் முறை நம்ம விழுந்து போவது வழக்கம்.
அப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம எல்லா பாவத்தையும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். இது என்னையா போதனை? உன் போதனை என்ன ஜனங்களை எப்படி மாத்தும்? நீ உள்ள வந்தவனுக்கு பரிசுத்தத்தை போதிக்கணும், நீதியா நடக்கிறத பத்தி போதிக்கணும். அப்படித்தானே அப்போஸ்தலர்கள் போதிச்சாங்க. பைபிள் முழுக்கமே அதானே போதிக்குது. பைபிள்ல எங்கேயாவது எந்த அப்போஸ்தலனாவது ரட்சிக்கப்பட்ட மக்களை பார்த்து நீ ரட்சிக்கப்பட்ட பிறகும் கோடி டைம் தப்பு செஞ்சுட்டே தான் இருப்ப, பாவம் செஞ்சுட்டே தான் இருப்ப, இப்படி பேசினாங்களா எங்கேயாவது? என்னையா நீ பேசுற முறைமேன்னு ஒன்றும் புரியல. இதுக்குதான் போதகனா நீ வேற தீர்க்கதரிசின்னு வேற சொல்லியிருக்கிற, நீ கடவுளுடைய பிரதிநிதினு வேற சொல்லிட்டு இருக்கிற. கொஞ்சம் பைபிளை வாசிட்டு அப்புறம் போதகனா வாங்க. ரெவரண்ட்டுங்கிற பட்டத்தை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கட்டும், அது 5000 ரூபாய்க்கு வாங்கினியா இல்லை என்னத்துக்கு வாங்கினது இல்லை. ஆக மொத்தம் பைபிளை முதல்ல படிங்க. தயவு செஞ்சு இந்த கடைசி காலத்துல மக்களை வஞ்சித்து கெடுக்காதீங்க. ஜனங்களே, இவர்களை போன்றவர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட தெளிவான கண்களை உங்களுக்கு தரட்டும். God bless you.